அமானி என்று சொல்கிறவரோ அஜிவா என்று சொல்கிறவரோ, இவர் அஜிவா என்று சொல்கிறவர் வந்து இவரோட ரிசார்ட் பதியுதீன்ற செல்வாக்கில் சமுக்தியில் வேலைக்கு வந்தவர். இவர் தான் அவருக்கு வேலை எடுத்து கொடுத்தவர். அப்போ இந்த அமானி என்று சொல்கிறவர் எந்த நேரமும் இவரோடையே இருக்கக்கூடியவர். அப்படி ஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு கொடுத்துருந்தோம், அதுக்கும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இந்த குறித்த காணி கும்பல் வந்து தொடர்ச்சியாக அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை அவங்களுக்கு மேலே பாயவில்லை. பொதுமக்கள காணி, சிலது அரச காணி, அப்படி நிறைய என்ற காணிகள் என்ற இடம் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுகளை இரவோட இரவு தூண்களை போட்டு காணியை அடைச்சி களவா. இவர் மன்னாரில் வந்து பெரிய காணி கொள்ளையில் ஈடுபடுற ஒரு மாஃபியா கும்பல்ற தலைவர். எனது பெயர் பிரியதர்ஷினி ரொட்ரிகோ. நான் பேசாலையில் மன்னார் பேசாலையிலிருந்து வந்திருக்கிறேன். என்னோட காணிகள் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் ஏக்கர் என்ற பரம்பரை என்னோட பூட்டனாருக்கு சொந்தமான காணிகள் மன்னாரில் ஒரு காணி கொள்ளை கும்பலால் சூறையாடப்பட்டு வந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக பல இடங்களில் முறைப்பாடுகள் பதிவு செய்திருந்தேன். சில வழக்குகள் இப்பவும் நீதிமன்றத்தில் நிலுவையில் போய்கொண்டிருக்குது. இருந்தாலுமே நாங்கள் நான் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு இதுகால இதுகால வரையில் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை. நாங்கள் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எதிரானவர்கள் கொடுத்த முறைப்பாட்டுக்கு தான் எதிராக எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து மூன்று தரம் criminal criminal case criminal case போட்டு குற்றவாளி ஆக்குறதுக்காக நிறைய வேலைகளை ஒரு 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 சாரார் செய்து கொண்டிருக்காங்க. அதில் வந்து முதலாவதாக வந்து முகமது ஷேக் ரிசான் அமானி என்றவர், இவர் மன்னாரில் வந்து பெரிய காணி கொள்ளையில் ஈடுபடுற ஒரு மாஃபியா கும்பல்ற தலைவர். இவர் வந்து பழைய அமைச்சர் பதியுதீன் அவர்களோட இருந்தவர். இவர தலைமையில் இவர தலைமையில தான் மிச்ச ஆட்கள் எல்லாருமே வந்து, அதாவது நூறு முகமட் அஜீவத் என்று சொல்கிறவர், அலியார் செய்யது காசிம் அசீம் என்று சொல்கிறவர், சுலைமான் இல்முதீன் என்றவர், அருளப்பு அமிர்தநாயகம் தட்குரூஸ், அப்துல் நூர் முகமட் அஜீவத், முகமது is Ismail Rilan, rice Rafiq, ஆமீம் நஃபி, இப்படி ஒரு பெரிய ஒரு குழு இருந்து கொண்டு இந்த மாதிரி மன்னாரில் இப்படி அவங்களோட தேவைக்காக பல வெளிநாட்டு பல்பொருள் வாணிப கொம்பளிகளை கொம் நிறுவனங்களை கொண்டு வந்து பொதுமக்கள காணி, சிலது அரச காணி, அப்படி நிறைய என்ற காணிக என்ற இடம் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுகளை இரவோட இரவு தூண்களை போட்டு காணியை அடைச்சி களவா அவங்க அத்துமீறி அதுக்குள்ளே எல்லா வேலைகளும் பனைமரங்கள் தட்டி அப்படியெல்லாம் காடு அழித்து பல நிறுவனங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க. இது சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் போலீஸாரில் பதியப்பட்டும் எந்த இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருநூறு பனைமரங்கள் எரிக்கப்பட்டது. அதுக்கு வந்து ஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு கொடுத்துருந்தோம். அதுக்கும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இந்த குறித்த காணி கும்பல் வந்து தொடர்ச்சியாக அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை அவங்களுக்கு மேலே பாயவில்லை. அதனால் அவங்க கோடிக்கணக்கான இந்த இந்த தொழிலில் வந்து அவங்க கோடிக்கணக்கான லாபங்களை பார்த்ததால மற்றவங்களோட காணியை பிடிச்சி விற்கிறத இதை அப்படியே ஒரு சொந்த தொழிலாக செய்து கொண்டு இருக்காங்க. இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் வந்து எந்த எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இப்போ வந்து இந்த பரம்பரை சொத்தை எனக்கு மீட்டு தர சொல்லியும் இந்த காணி கொள்ளையர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த மன்னாரில் நடக்கிற இந்த இந்த பெரிய இந்த களவை நிப்பாட்டுறதுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இது சம்பந்தமாக மன்னார் டிசிசி குழு கூட்டத்தில் நான் இந்த விஷயத்தை நேரடியாக எல்லாருக்கும் தெரியப்படுத்தியிருந்தேன். எனக்கு எதிராக அந்த ரிசார்ட் பதியுதீன் அவரோட ஒரு காணி பார்க்குற ஒருவர் வந்து எனக்கு எதிராக தலைமன்னார் போலீஸில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அஞ்சு பதினாலு எம்சிஆர் நூற்றி ஐம்பத்தொன்று ஒப்ளிக் இருபத்தி நாலுன்னு சொல்லி முறைப்பாடை பதிஞ்சிருந்தார். அந்த முறைப்பாட்டுக்கு நான் தலைமன்னார் போலீஸார் என்னை விளக்கத்துக்கு கூப்பிட்டு கேட்ட நேரம் இந்த இந்த காணி யாருடான்னு சொல்லும் பொழுது அவங்க ஒமேகா கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி அதை சொல்லியிருந்தாங்க. ஒமேகா கன்ஸ்ட்ரக்ஷன் யாருன்னு நான் வலைத்தளத்தில் போய் தேடி பார்க்கும்போது அது அவர் குடும்பத்துக்கு சொந்தமான அவருக்கு சொந்தமான ஒரு இதாக ப்ராப்பர்ட்டியாக இருக்கிறதால அவர்கிட்ட இந்த விஷயத்தை நான் டிசிசி மீட்டிங்கில் தெளிவாக கேட்டேன். அதுக்கு அவர் எந்த விதமான ஒரு பதிலும் எனக்கு சொல்ல இல்லை. இவன் இவர்ற தலைமைக்கு கீழே இருக்கிறவங்க அந்த அமானி என்று சொல்கிறவரோ அஜிவா என்று சொல்கிறவரோ இவர் அஜிவான்னு சொல்கிறவர் வந்து இவரோட ரிசார்ட் பதியுதீன்ற செல்வாக்கில் சமுக்தியில் வேலைக்கு வந்தவர். இவர் தான் அவருக்கு வேலை எடுத்து கொடுத்தவர். அப்போ இந்த அமானி என்று சொல்கிறவர் எந்த நேரமும் இவரோடையே இருக்கக்கூடியவர். அப்படி இவங்களெல்லாம் கூட்டாக சேர்ந்து தான் இப்படி எனக்கு எதிராக இப்படி போலீஸ் முறைப்பாடுகளை போட்டு என்னைய கைது செய்கிறதுக்கு நிறைய தடவை இவங்க முயற்சிகள் செய்து என்னை எப்படியாவது கைது செய்து என்ற என்ற குரலை வெளியே வர விடாமல் தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் செய்திருக்காங்க. அதுக்காக வந்து நீதிமன்றத்தில் என்னோட ஒரு ஒரு லேண்டுக்கு நடுக்குடாவில் இருக்கிற கமக்காரன் என்று சொல்கிற ஒரு காணிக்கு கிட்டத்தட்ட ஐந்து வழக்குகள் போடப்பட்டது. அதில் ஒரு வழக்கில் மட்டும் என்னை எதிராளியாக குறித்து போட்டிருந்தாங்க. மிச்ச நாலு வழக்குக்கும் நான் இடைப்புகு மனுதாரராக புகுந்து இந்த பிசி நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பிசி நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று பிசி நாற்பத்தி ரெண்டு ஐம்பது பிசி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது இப்படி இந்த இதுல எல்லாம் என்னுடைய சத்திய கடதாசியை நான் இணைக்கும் போது இந்த இந்த வழக்குகள்ல இருந்து தாங்க கைவாங்கல் செய்கிறதா வித்ட்ரோ பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது ஒரு ஒரு நாடகம் ஒன்றை ஆடிக்கொண்டிருக்காங்க. என்ன என்ற இல்லாட்டி என்ன மாதிரி இருக்கிற மற்ற ஆட்கள் காணியை போய் ஒரு மாமா மச்சான் ஒரு அண்ணனும் தம்பியும் சேர்ந்து பிடிப்பாங்க. அதுக்கு அவங்களே ரெண்டு பேரும் கம்ப்ளைனுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் போலீஸை வச்சு அதை வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்து கொண்டு போவாங்க. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் இவங்க இப்படியான பிசி வழக்குகளை போட்டு அதில் நாங்கள் ரெண்டு பேரும் சமாதானமாக போயிடுவோம்னு சொல்லி அந்த காணியை ஆளுக்கு ஆள் அரைவாசி எடுத்து வெளிநாடுகள்ல இருந்து வர பல நிறுவனங்களுக்கு அவங்கள ஏமாற்றி நாங்கள் வழக்கு போட்டு வென்றுட்டோம்னு சொல்லி காட்டி விற்றுருவாங்க. அதுக்கு பிறகு எங்களுக்கு நாங்கள் வந்து திருப்பி இவங்களுக்கு எதிரான ஒரு சட்ட நடவடிக்கைக்கு போகும் பொழுது அது வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் சிவில் கேஸ் ஊடாகத்தான் எங்களை எங்களுக்குரிய நியாயத்தை நிலைநிறுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி சிவில் ஒன்றுக்கு போகும் பொழுது எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சு வருஷ காலம் அவகாசம் தேவைப்படுது ஒரு தீர்ப்பு எடுக்கிறதுக்கு. ஒரு பாக பிரிவினைக்கோ அல்லது ஒரு லேண்ட் வழக்குக்கோ நாங்கள் போகும் பொழுது அது எங்களுக்கு ஒரு நீண்ட காலம் தேவைப்படுது. அப்போ அது மட்டும் இவங்க விற்றுட்டு வேறு வெளிநாடுகளுக்கு தப்பிச்சு போயிடுவாங்க, இல்லைன்னு சொன்னால் சிலர் இறந்து கூட போயிருக்காங்க. இப்படியெல்லாம் நடந்து கொண்டே இருக்குது. இது பெரிய ஒரு ஏக்கர் மோசடி. அதாவது அஞ்சு பத்து ஏக்கர் அப்படியெல்லாம் இல்லை, கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் கூட இவங்கள்ட்ட அப்படி இவங்களால பிடிக்கப்பட்டு இன்றைக்கு எத்தனையோ இதுகள் விற்கப்பட்டு கொண்டே இருக்குது. இது வந்து மன்னாரில் ஒரு பெரிய பாரிய ஒரு கொள்ள சம்பவமா சம்பவமாக பதிவாகி இருக்கு. ஆனால் இதுக்குரிய ஒழுங்கான சட்ட நடவடிக்கை இன்னும் எடுக்கப்படவில்லைன்றதை நாங்கள் எங்களோட மன வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே நான் இந்த என்பிபி அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வது, இந்த இவங்களுக்கு இந்த மாதிரியான இந்த கொள்ள கும்பலுக்கு இந்த களவாணிகளுக்கு வந்து உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த விஷயத்தை ஒருக்கா ஆய்வு செய்து எனக்குரிய நீதியை பெற்றுத்தரும்படி நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். சரியாண்ணா?